வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் சில நேரத்தில் சில மனுஷங்களை பார்த்து ஆத்திரப்படுறதை விட அமைதியாக கடந்து போகிறது எவ்வளவோ நல்லதுங்க. தேவையில்லாத சில விஷயத்துக்காக அடுத்தவங்களை பார்த்து நாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறது, தேவையில்லாத ப்ரெஷர் ஏற்றிக்கிறது, இந்த மாதிரி அடுத்தவங்களை பார்த்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக யோசிச்சு பாருங்களேன். இதை பற்றி நினச்சதுனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணிடுச்சுன்னா, நீங்கள் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதையோ நினைக்கிறதையோ ஒட்டு மொத்தமாக விட்டுருவீங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்தை நினச்சும் மன உளைச்சல் படாதீங்க, ஃப்ரீயாக இருங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய த்ரோட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபால்ட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் வெளியில் கோவிலுக்கு அது இதுன்னு போனதுனால தண்ணி சேரலன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.